தங்கம் குறைந்து வந்த வேளையில் இன்று அதிரடியாக மீண்டும் உயர்ந்துள்ளது. இந்தியாவில் எப்போதும் தங்கத்துக்கு தனி மவுசு உள்ளது. தொடர்ந்து மக்கள் தங்கம் வாங்க ஆர்வம் காட்டி வரும் சூழலில் சர்வதேச சந்தை நிலவரத்தை பொறுத்து தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வந்தது. ஒரு சவரன் ரூபாய் 55,000 கடந்து சென்ற நிலையில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை ரூபாய் 7,000 நெருங்கியது. இத்தகைய சூழலில் பட்ஜெட்டுக்கு பிறகு தங்கத்தின் விலை ஏற்றம் இறக்கமாக இருந்து வருகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை 2024 2025 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். தங்கம் இறக்குமதிக்கான சுங்கவரி என்பது 15% 6% குறைக்கப்படுவதாக அறிவித்தார். அவர் அறிவித்த சில மணி நேரங்களிலேயே தங்கம் விலை அதிரடியாக குறைந்தது. இந்நிலையில் இன்றைய நிலவரப்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 80 உயர்ந்து 51,440க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு ரூபாய் 10 அதிகரித்து ரூபாய் 6,430க்கு விற்பனையாகிறது. அதேபோல் வெள்ளி விலை 70 காசுகள் உயர்ந்து ரூபாய் 91.70க்கும் விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது.